ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் andudanlkn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி Phylosophy andReligion நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தது பகவத்கீதையை பற்றி மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சொன்ன அவருடைய எண்ணங்கள் சிலவற்றை பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷன். கீதை என்ன சொல்லுது அப்படின்னா, கீதையில் இதை செய் அதை செய்யாதே என்று சில விதிகள் அடங்கிய ஒரு நூல் அல்ல. ஒருவருக்கு நியாயமாக இருப்பது மற்றொருவருக்கு நியாயமற்றதாக இருக்கலாம். ஒரு காலத்தில் அல்லது ஓரிடத்தில் அனுமதிக்கத்தக்கது மற்றொரு காலத்தில் அல்லது மற்றொரு இடத்தில் அனுமதிக்கத்தக்கதாக இருக்கலாம். ஆனால் பலனில் வைக்கக்கூடாது என்பது எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் கடைபிடிக்க வேண்டியதாகும். பற்றின்மை எக்காலத்திலும் கடைப்பிடித்தே தீர வேண்டிய கொள்கையாக இருக்கிறது. கீதையில் அதைத்தான் உபதேசிக்கிறார். முதல்ல பார்த்தனுக்கு பற்று வைக்காதே அப்படின்னுட்டு. ஞானத்தின் சிறப்பை பற்றி கீதை புகழ்ந்து பாடியிருக்கிறது. ஆனால் அந்த ஞானம் வெறும் அறிவுக்கு அப்பாற்பட்டது. அது மனதார பற்றி கொள்ள வேண்டியதாகும், மனத்தினால் உணர்ந்து கொள்ள வேண்டியதாகும். எனவே நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கீதையினால் பலனில்லை. கிருஷ்ணன் பின்வருமாறு கூறியதாக கீதையின் ஆசிரியர் சொல்லுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, தவம் இல்லாதவனுக்கும் பக்தியற்றவனுக்கும் இந்த அறவுரைகளை கேட்கும் ஆர்வம் இராதவனுக்கும் என்னை மறுப்பவனுக்கும் இந்த கருவூலத்தை எடுத்து கூறாதே. அதான் கீதையில் அது சொல்லியிருக்கு இது சொல்லியிருக்கு அப்படின்னெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்ககிட்ட சொல்லாதே. அதற்கு மாறாக இந்த அரிய கருத்துக்களை எனது பக்தர்களுக்கு யார் கற்பிக்கிறார்களோ அவர்கள் அந்த தொண்டின் பலனாக என்னை வந்து அடைவார்கள் என்பது உறுதி. வெறுப்பின்றியும் நம்பிக்கையுடனும் இந்த அறவுரையில் மனம் ஈடுபடுவோர் விடுதலை பெற்று உண்மையான புண்ணியம் செய்தவர்கள் மரணத்திற்கு பிறகு போகும் இடத்திற்கு சென்று வாழ்வார்கள் அப்படின்னு யங் இந்தியா இதழில் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் பகவத்கீதையை பற்றி மகாத்மா காந்தியடிகள் அவர்களுடைய எண்ணங்களை பார்த்தோம். இப்போ அதனுடைய கண்டினியூஷன், இந்து திருமுறைகளிலிருந்து தொகுப்பு, அதாவது அந்த திருமுறைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். பகவத்கீதையிலிருந்து தொகுத்தவர் ச. செயப்பிரகாசம் என்ற பேராசிரியர். சில தேர்ந்தெடுத்த பகுதிகள் தமிழாக்கம் செய்யப்படுகின்றன. ஒரு சில பகுதிகளை தமிழாக்கம், அதாவது தமிழில் அதனுடைய அர்த்தங்களை சொல்லுகிறார்.
பகவத்கீதையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பகுதிகள். தமிழாக்கம் பாரதியார் சொல்லியிருக்கார். இதன் முன் எக்காலத்திலும் நான் இல்லாதிருந்தேன், நீயும் இங்குள்ள வேந்தர் யாவரும் அப்படியே. இனி நாம் என்றைக்கும் இல்லாமற் போகவும் மாட்டோம். இல்லாதது உண்மையாகாது, உள்ளது இல்லாததாகாது. உண்மை அறிவர் இவ்விரண்டுக்கும் உள்ள வேற்றுமை. இல்லாது இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கிறத இல்லாதுன்னு சொல்ல முடியாது. இவ்வுலகம் முழுவதிலும் பறந்து நிற்கும் பொருள் அழிவற்றதன்றி இது கேடற்றது. இதனை அழித்தல் யாருக்கும் இயலாது. இதெல்லாம் தமிழாக்கம் செய்தது பாரதியாருடைய. ஆத்மா சாதன், நித்தியன், அழிவற்றான், அளவிடாதவன். எனினும் அவனுடைய வடிவங்கள் இறுதியுடையன என்பன. ஆதலால் அதை போய் சேர் பரதா, போர் செய் அப்படிங்கிறார். அதாவது போர் செய்ய மாட்டேன்னு சொல்லி வில் அம்ப கீழப்பட்டதுனால பார்த்தனுக்கு இந்த அறிவுரையை சொல்கிறார். ஆத்மா நித்தியன், அழிவுற்றவன், அதனால் நீ பாரதா நீ போர் செய்ய. இவன் சொல்வான் என்று நினைப்போனும் கொல்லப்படுவான் என்று நினைப்போனும் இருவரும் அறியாதார். கொல்றவனும் சரி, கொல்லப்படுவோனும் சரி. இவன் கொல்வதும் இல்லை, கொலையுண்டதும் இல்லை. இவன் கொல்ல போகிறதும் இல்லை, கொலையுண்டவனும் ஆக போகிறதில்லை. இவன் பிறப்பதும் இல்லை, எக்காலத்திலும் இறப்பதும் இல்லை. இவன் ஒரு முறையிலிருந்து பின்னர் இயலாது போவதும் இல்லை. இவன் பிறப்பற்றவன், அனவரதன். அனவரதமும் அப்படின்னா எப்பொழுதும் என்று அர்த்தம். இவன் சாஸ்வதன், பழையோன். உடம்பு கொல்லப்படுகையில் இவன் கொல்லப்படான். உடல் தான் அழியும், ஆத்மாவுக்கு அழிவில்லை என்று சொல்லுகிறார். இப்பொருள் அழிவற்றது, பிறப்பற்றது என்றும் உள்ளது. இங்கனம் உணர்வான் சொல்வதென்னவோ அவனை சொல்வதெப்படி அப்படின்னு சொல்றாரு கீதையில கண்ணன். அதாவது இந்த உடம்பு ஒரு துணியை போல அப்படிங்கிறார். தைத்த துணிகளை கழற்றிவிட்டு மனிதன் புனித துணிகள் கொள்ளுமாறு போல ஆத்மா நயந்த உடல்களை களைந்து புதியனவற்றை எய்துகின்றது அப்படிங்கிறார். இவன் ஆயுதங்கள் வெட்ட மாட்டான், இவனை ஆயுதங்கள் வெட்டாது, தீ எரிக்காது, நீர் இவனை நனைக்காது மற்றும் உலர்த்தாது. இதெல்லாம் ஆத்மாவுக்கு கிடையாது அப்படிங்கிறார். பிளத்தற்கரியவன், எரித்தற்கும் நனைத்தற்கும் உலர்த்துவதற்கும் அரியவன், நித்தியன், எங்கும் நிறைந்தவன், உறுதியுடையவன், அசையாமல் இருப்பவன் என்று பொருள்.
தொழில் செய்யத்தான் உனக்கு அதிகாரம் உண்டு, அதன் பயன்களில் எப்பொழுதுமே உனக்கு அதிகாரம் இல்லை. செய்கையில் பயனை காண்பிக்காதே, தொழில் செய்யாமலும் இருக்காதே. உனது புத்தி மோக குழப்பத்தை கடந்து செல்லுமாயின் அப்போது கேட்கப் போவது கேட்கப்பட்டது என இரண்டிலும் உனக்கு வேதனை ஏற்படாது அப்படிங்கிறார். அதாவது போர் செய்வது உனக்கு கடமை, பலனை இன்னும் கேட்காது அப்படிங்கிறார். ஆமை தன் அவயங்களை இழுத்துச் செல்லும் போல எப்பொழுதும் விஷ பதார்த்தங்களில் நின்று புலன்களை ஒருவன் மீட்கப்படுவானாயின் அவன் அறிவே நிலை கொண்டது. குந்தியின் மகனே, இது பார்த்தனை பார்த்து சொல்றார். முயற்சியுடைய புருஷனிடத்தில் இந்திரியங்கள் வரம்பு கடந்து செல்லும் பொழுது தம்முடன் மனத்தையுடைய வலியவாறு செல்கின்றன. அவற்றையெல்லாம் நன்றாக அடக்கி யோகத்தில் அமர்ந்தாய் என்றால் என்னை பாரமாக கொண்டு புலன்களை வசப்படுத்தி வைத்திருப்பவன் எவனோ அவனுடைய அறிவே நிலை கொண்டது அப்படிங்கிறார். இந்த பகவத்கீதையில வர்ற ஒரு ஒரு பேராக்குமான பொருள் இது. மனிதன் விஷயங்களை கருதும் போது அவற்றில் பற்றுதல் உண்டாகிறது. பற்றுதலால் விருப்பம் உண்டாகிறது. விருப்பத்தால் சினம் பிறக்கின்றது. சினத்தால் மயக்கம், மயக்கத்தால் நினைவு தவறுதல், நினைவு தவறுதலால் புத்தி நாசம், புத்தி நாசத்தால் அழுகிறான். எப்படி மனிதனுடைய அழிவு வருது அப்படிங்கிறத சொல்றார். விழைதலும் பகைத்தலும் இன்றி தனக்கு வசப்பட்ட புலன்களுடன் விஷயங்களிலே ஊடாடுவோனாய் தன் விதிகளுக்கு உட்பட்ட மனிதன் ஆறுதல் அடைகிறான். சாந்தி நிலையில் மனிதனுக்கு எல்லா துன்பங்களும் அழிகின்றன. சித்தம் சாந்தி பெற்ற பின் ஒருவனுடைய புத்தி விரைவிலேயே நிலைப்படுகிறது. யோகமில்லாதவனுக்கு புத்தி இல்லை, யோகம் இல்லாதவனுக்கு மனோபாவம் இல்லை, மனோபாவனை இல்லாதவனுக்கு சாந்தி இல்லை, சாந்தி இல்லாதவனுக்கு இன்பமேது அப்படிங்கிறார். இந்திரியங்கள் சவிக்கையில் ஒருவனுடைய மனமும் அவற்றை பின்பற்றி செல்லுமாயின் அம்மனம் கடலில் தோணியை காற்று மோதுவது போல அறிவை மோதுகிறது. ஆதலால் பெருந்தோளாய் யாங்கனும் விஷயங்களினின்றும் இந்திரியங்களை கண்டவன் எவனோ அவனறிவே நிலை கொண்டது. அர்ஜுனா, எவன் இந்திரியங்களை மனதால் கட்டுப்படுத்திக்கொண்டு கர்மேந்திரியங்களால் கர்மயோகம் பண்ணுகிறானோ அவன் சிறந்தவன். விதிக்கப்பட்ட தொழிலை நீ செய். தொழில் தொழின்மையை காட்டிலும் சிறந்ததன்றோ? தொழிலின்மை ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு வேலை பரவாயில்ல அப்படிங்கிறார். தொழிலின்றி இருப்பதால் உடம்பை கொண்டு செலுத்துதல் கூட உனக்கு இயலாமல் போய்விடும் அப்படிங்கிறார். பாருங்க, இப்படியெல்லாம் அப்பவே வந்திருக்கு நமக்கு. யாரும் அதை பின்பற்ற படிக்கிறதே இல்லை முதல்ல.
அதை படிக்கிறதே என்னவோ வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் தானே அதை ஃபாலோ பண்ணுறது இல்லையா? சரி, நம்ம சொல்வோம். படிக்கிறவங்க கேட்குறவங்க கேட்கட்டும், நம்முடைய கடமை சொல்கிறது. வேள்வியின் பொருட்டென்று செய்யப்படுவது தவிர மற்றைய தொழிலில் மனிதருக்கு தலையாயிருக்கிறது. ஆதலால் குந்தி மகனே, பற்றை கழிந்து தொழில் செய்து கொண்டிரு. வேள்வியின் பாவனை செய்யப்பட்ட தேவர் உங்களுக்கு விரும்பிய போகங்களையெல்லாம் தருவர். அவர்களுக்கு கைமாறு செலுத்துவது அவர்கள் கொடுப்பதை உண்போன் கள்வனேயாவன். வேள்வியின் மிச்சத்தை உண்ணும் நல்லோர் எல்லா பாவங்களினின்றும் விடுபடுகின்றார். தம் பொருட்டென்று மாத்திரமே உணவு சமைக்கும் பாவிகள் பாவத்தை உண்ணுகிறார்கள். தன்னிலே தான் இன்புறுவான், தன்னிலே தான் திருப்தி அடைவான், தன்னிலே தான் மகிழ்ந்திருப்பான். அவனுக்கு தொழிலின்மை, அவனுக்கு செய்கையில் யாதொரு பயனும் இல்லை. செயலென்று இருப்பதிலும் அவனுக்கு பயனில்லை. எவ்வித பயனையும் கருதாது அவன் எந்த உயரையும் சார்ந்து நிற்பதில்லை. ஆதலால் எப்போதும் பற்று நீங்கி செய்யத்தக்க தொழிலை செய்து கொண்டிருந்து. பற்றில்லாமல் தொழில் செய்து கொண்டிருக்கும் மனிதன் பரம்பொருளை எய்துகிறான். ஜனகன் முதலியோர் செய்கையிலேயே சித்தி பெற்றார்கள். உன் நன்மையை கருதியும் நீ தொழில் புரிதல் தகும். எதனெதனை உயர்ந்தோன் செய்கிறானோ அதையே முற்பிறவி மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். எவனதை பிரமாணமாக்குகிறானோ அதையே உலகத்தார் தொடருகிறார்கள். பரதா, மூன்று உலகத்தில் எனக்கு யாதொரு கடமையும் இல்லை, நான் பெற்றிராத பேரும் இல்லை. எனினும் நான் தொழிலேதான் இயங்குகின்றேன் அப்படிங்கிறார். பார்த்தா அப்படிங்கிறார். பார்த்தா இல்லை பாரதா, எது வேணால் சொல்லலாம். அறிவில்லாதவர் செய்கையில் பற்றுடையோருள் எப்படி தொழிலை செய்கிறார்களோ அப்படியே அறிவுடையோன் பற்றை நீக்கி உலக நன்மையை நாடி தொழில் செய்ய வேண்டும். எங்கும் தொழில்கள் இயற்கையின் குணங்களால் செய்யப்படுகின்றன. அகங்காரத்தால் மயங்கியவன் தான் செய்கிறேன் என்று நினைக்கிறான். ஞானமுடையவன் கூட தன் இயற்கைக்கு தக்கபடியே நடக்கிறான். உயிர்கள் இயற்கைப்படி நடக்கின்றன. அடக்குதல் பயன்படாது. நன்றாக செய்யப்படும் பரதர்மத்தை காட்டிலும் குணமற்றதெனினும் ஸ்வதர்மமே சரும். ஸ்வதர்மங்கிறது நம்ம செய்யறது. ஸ்வதர்மத்தில் இறந்து விடினும் நன்றேயாம். பரதர்மம் பயந்து கிடமானது, பயத்துக்கிடமானது. பாரதா, எப்பொழுதும் தர்மம் அழிந்த போய் அதர்மம் எழுச்சி பெறுமோ அப்பொழுதுதான் நான் என்னை பிறப்பித்துக் கொள்ளுகிறேன். நல்லோரை காக்கவும் தீயன செய்வோரை அழிக்கவும் அறத்தை நிலைநிறுத்தவும் நான் யுகந்தோறும் பிறக்கிறேன். எனது தெய்வத்தன்மை கொண்ட பிறப்பும் செய்கையும் இங்ஙனம் என்பதை உள்ளபடி உணர்வோன் உடலை துறந்த பின்னர் மறுபிறப்பு எய்வதில்லை. அர்ஜுனா, அவன் என்னை எய்துகிறான். விருப்பத்தையும் அச்சத்தையும் சினத்தையும் துறந்தோராய் என் மயமாய் என்னை அடைக்கலம் புகுந்து ஞானத்தால் தூய்மை பெற்று என் இயல்பு எய்தினோர் பலர். யாவர் என்னை எங்கனம் வேண்டுகின்றார்களோ அவர்களை நான் அங்கனமே சார்கிறேன். பார்த்தா மனிதன் யாங்கனும் என் வழியை பின்பற்றுகிறார்கள். எவ்வளவு நல்ல அறிவுரைகளை கூறியிருக்கிறா பாருங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, பற்றற்று தொழில் செய் அப்படிங்கிறார். எத்தனை பேர் கீதையில் படிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. இது தமிழில் சொல்லியிருக்கிறது. நல்லா படித்து பொருள் தெரிஞ்சுக்கங்க. தொழில்களில் வெற்றியை விரும்புவோர் இங்கு வேதங்களை பூஜை செய்கிறார்கள். மனித உலகில் தொழிலின்றும் வெற்றியை விரைவில் விளைவதென்றோ எது தொழில் எது தொழில் அல்லாதது என்ற விஷயத்தை ஞானிகளும் மயக்கம் எய்துகிறார்கள். அதாவது டவுட் அவங்களுக்கு. ஆதலால் உனக்கு தொழிலியல் என்பதை என்ன என்பதை உணர்த்துகிறேன். இதை அறிவதினால் தீங்கி நின்றும் விடுபடுவாய். தொழில் இயல்பு தெரிய வேண்டும், தொழிற்கேட்டின் இயல்பும் தெரிய வேண்டும். எது தொழில் எது தொழில் இல்லை. தொழிலின்மையின் இயல்பு தெரிய வேண்டும். தர்மத்தின் நடை மிகவும் சூழ்ந்தது. செய்கையில் செயலின்மையும் செயலின்மையில் செய்கையும் எவன் காண்கிறானோ அவனே மனிதரில் அறவுடையோன், அறிவுடையோன். அவன் தொழில் செய்கையில் யோகத்தில் இருப்பான். அதாவது திருக்குறள் ஒன்று இருக்கு, செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்தக்க செய்யாமையாலும் கெடும் அப்படின்ட்டு. அது மாதிரி எது தொழில் எது தொழில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். தர்ம பயன் கர்ம பயனிலே பற்று களைத்தவனாய் எப்பொழுதும் திருப்தியுடையவனாய் எதனிலும் சார்பற்று நிற்போன் செய்கை செய்து கொண்டிருக்கையிலும் செயலற்றவனாவான்.
ஆசையற்றவனாய் சிந்தை ஆத்மாவால் கட்டுப்படுத்தி எவ்வித தானங்களும் வாங்குவதை துறந்து வெறுமே சரீர தொழில் மாத்திரம் செய்து கொண்டிருப்போன் பாவத்தை அடைய மாட்டான். தானாக வந்தெய்தும் லாபத்தில் சந்தோஷமுறுவோரையும் இருமைகளை கடந்து பொறாமையற்றவனாய் வெற்றியிலும் தோல்வியிலும் சமநிலை பெற்றான் தொழில் செய்தாலும் அதனால் கட்டுப்படுவதில்லை. பற்றுதலற்றகான் விடுதலை கொண்டான், ஞானத்தில் தன்னிலை பெற்றான். வேள்வி என கருதி தொழில் புரிவோன் அவனுடைய கர்மமெல்லாம் தானே நழுவி போய்விடுகிறது. பாவிகள் எல்லாரை காட்டிலும் நீ அதிக பாவியாக இருந்தாலும் அப்பாவத்தை எல்லாம் ஞானத்தோணியால் கடந்து செல்வாய். ஞானம் பெறணும் அப்படிங்கிறார். நன்கு கொழுத்துண்ட நீ தீ விறகுகளை சாம்பலாக்கி விடுதல் போல அர்ஜுனா, ஞானத்தீ எல்லா வினைகளையும் சாம்பலாக்கிவிடும். ஞானத்தைப் போல் தூய்மை தரும் பொருள் இவ்வுலகில் வேறொன்றும் இல்லை. யோகத்தில் நல்ல சித்தி அடைந்தவன் தானாகவே தக்க பருவத்தில் அதை தனக்குள் கிடைக்கப் பெறுகிறான். பிரம்மத்தை பிரமாக கொண்டு இந்திரியங்களை கட்டுப்படுத்தியவனால் சிரத்தையுடையோன் ஞானத்தை அடைகிறான். ஞானத்தை அடைந்த பின் விரைவிலேயே பரசாந்தி பெறுகிறான். அறிவு சிரத்தையும் இன்றி ஐயத்தை இயல்பாக கொண்டோன் அழிந்து போகிறான். ஐயமுடையோனுக்கு இவ்வுலகமில்லை, மேலுலகமில்லை, இன்பமும் இல்லை. யோகத்தால் சேர்க்கைகளை துறந்து ஞானத்தால் ஐயத்தை அறுத்து தன்னைத்தான் ஆழ்வோனை தனஞ்சயா கர்மங்கள் கட்டுப்படுத்த மாட்டான். இதெல்லாம் பார்த்தா அர்ஜுனா தனஞ்சயா தனஞ்சயாங்கிறதெல்லாம் அர்ஜுனனுக்குரிய மற்ற பெயர்கள். யோகத்தில் மருவி தூய்மையுற்றோன் தன்னைத்தான் வென்றோன், இந்திரியங்கள் மீது வெற்றி கொண்டோன், எல்லா உயிர்களும் தானேயானவன். அவன் தொழில் செய்து கொண்டிருப்பதும் அதில் ஒட்டுவதில்லை. செய்கைகளை எல்லாம் பிரம்மத்தில் சாத்திவிட்டு பற்று நீக்கியவனை தொழில் செய்கிறானா அவன் நீரில் தாமரை போல் பாவத்தால் தீண்டப் பெறுவதில்லை. புற தீண்டுதல்களில் பற்றுதல் கொள்ளாமல் தனக்குத்தானே இன்பத்தை காண்போன் பிரம்மலோகத்தில் பொரிந்து அழியாத இன்பம் பெறுகிறான் அப்படிங்கிறார். யாருக்கெல்லாம் இன்பம் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றார். கடமை செய்யணும், பற்றற்றவனாய் இரு, எல்லாம் எனது எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு தெரியாதே அப்படிங்கிறார். அதுதான் முக்கியம்.
புறத்தீண்டுதல்களில் தோன்றும் இன்பங்கள் துன்பத்துக்கு காரணங்களாகும். அவை தொடக்கமும் இறுதியும் உடையன. மகனே, அறிவுடையோன் அவற்றில் கழிவுறுவதில்லை. சரீரம் நீங்கும் முன்னர் இவ்வுலகிலேயே விருப்பத்தாலும் சினத்தாலும் விளையும் வேகத்தை எவன் பொறுக்க வல்லானோ அந்த மனிதன் யோகி. அவன் இன்பமுடையோன். தனக்குள்ளே இன்பமுடையவனாய், உள்ளே மகிழ்ச்சி காண்பவனாய், உள்ளே ஒளி பெற்றவனாகிய யோகி தானே பிரம்ம நிர்வாணம் அடைகிறான். யோக நிலையில் ஏற விரும்பும் யோகிக்கு தொழிலே கருவியாக கூறப்படுகிறது. அந்நிலையில் ஏறிய பின் அவனுக்கு சாந்தம் கருவியாகிறது. ஒருவன் எல்லா கோட்பாடுகளையும் துறந்துவிட்டு புலன்களினேலும் செயல்களினேலும் பற்றுதல் என்று இருப்பானேயானால் அவன் யோக நிலையை ஏறியவன், ஓகேவா, என்று சொல்லப்படுகிறான். தன்னைத்தான் உயர்த்தி கொள்ள தன்னை தன்னால் இழிவுறுத்த வேண்டாம். தனக்குத்தானே நண்பன், தனக்குத்தானே பகைவன். தன்னைத்தான் வென்றவனே தனக்குத்தான் நண்பன், தன்னைத்தான் வெல்லாதான் தனக்குத்தான் பகைவன். போர்க்கேடு சூழ்கிறான். தன்னை வென்று ஆறுதல் எய்துவன்றத்தே சீதோஷ்ணங்களிலும் சுகதுஷங்களிலும் மான அபமானங்களிலும் சமநிலைப்பட்டு பரமாத்மா விளங்குகிறது. ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் திருப்தி கொண்டவனாய் மலைமுடியில் நிற்பது போன்று புலன்களை வென்று ஓட்டையும் கல்லையும் பொன்னையும் ஒன்று போல காணும் யோகியே யோக நிலையுற்றவனாகப்படுவான். அதாவது கல்லும் மண்ணும் பொண்ணும் பொருளும் ஒன்றுதான் நினைக்கணும், அவன்தான் யோகி. அன்பர் தட்டார் பகைவர் ஏதிலார் நடுவர் எதிரிகள் சுற்றத்தார் நல்லோர் தீயோர் எல்லோரிடத்திலும் சம புத்தி உடையவன் மேலோனாவான். மறைவிடத்தில் இருந்து கொண்டு தனியனாய் உன்னை கட்டி ஆசையை துறந்து ஏற்பது நீக்கி எப்போதும் ஆத்மாவில் மோகமுறக் கடவன். மிசைபட உண்போனுக்கு யோகமில்லை. உணவற்றோருக்கும் ஏகாந்தநிலை எய்தாது மிகுதியாக உறங்குவோனுக்கும் அர்ஜுனா மிகுதியாக விழிப்போனுக்கும் அஃதில்லை. புத்தியால் தீண்டத்தகாது புலன்களை கடந்து நிற்பவனுக்கு பேரின்பத்தை எங்கு காண்போனோ எங்கு நிலை பெறுவதில் இந்த உண்மையின்றும் வலுவும் இல்லை. மனம் சாந்தமாய் ரஜோகுணம் ஆறி மாசு நீங்கி பிரம்மமாகி இந்த யோகிக்கு மிகச் சிறந்த இன்பம் கிடைக்கிறது. குற்றங்களை போக்கி இங்கனம் எப்போதும் ஆத்மாவில் கலப்பற்றிருப்பானாயில் அந்த யோகி பிரம்மத்தை தொடுவதாகிய மிக உயர்ந்த இன்பத்தை எளிதில் தீர்க்கிறான். யோகத்தில் கலந்தவன் எங்கும் சமப்பார்வையுடையவனாய் எல்லா உயிர்களிடத்தும் தான் இருப்பதையும் தன்னுள் எல்லா உயிர்கள் இருப்பதையும் காண்கிறான். ஒரு யோகி எப்படி இருப்பான்கிறத சொல்லுகிறார். படித்து பாருங்க, நல்லா இருக்கும்.
உங்களுக்காக தான் போட்டுட்ருக்கேன். நிறையா படிங்க, படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். எவன் எங்கும் என்னை காண்கிறானோ, எல்லா பொருள்களையும் என்னிடத்தை காண்கிறானோ, அவனுக்கு நான் அழிய மாட்டேன், எனக்கு அவன் அழிய மாட்டான். எல்லாத்துலேயும் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்ங்கிற மாதிரி அதுதான் சொல்கிறார். சத்வ ரஜஸ் தமோ குணங்கள், மூன்று விதமான குணங்கள் இருக்கின்றன. சத்வ ரஜஸ் தமோ குணங்களை சார்ந்த மனநிலைகளெல்லாம் என்னிடமே பிறந்தன. அவை என்னுள் இருக்கின்றன, நான் அவற்றுள் இல்லை. எந்த எந்த பக்தன் நம்பிக்கையுடன் எந்த எந்த வடிவத்தில் அர்ச்சிக்க விரும்புகிறானோ அவனவனுடைய அசையா நம்பிக்கை தக்க கடித்தை நான் மேற்கொள்ளுகிறேன். அழிவற்ற பரும்பொருளே பிரம்மம். அதன் இயல்பை அறிதல் ஆத்ம ஞானம் எனப்படும். உயிர்த்தன்மையை விளைவிக்கும் இயற்கை கர்மம் எனப்படும். அழிவடும் இயற்கையை குறித்து பூத ஞானம், புருஷ ஞானம் பற்றியது தேவ ஞானம். உடம்பெடுத்தோரில் உயர்ந்தவனே உடம்புக்குள் என்னை எறிதல் யாக ஞானம். இறுதி காலத்தில் உடம்பை துறந்து என்னை எத்தனை நினைவுடன் பொன் எனதில்லை எய்துவான், இதில் ஐயமில்லை. ஒருவன் முடிவில் எவ்வனத்தன்மையை நிலப்பனாய் உடைமையை துறக்கின்றானோ அவன் எப்போதும் அத்தன்மையில் கருத்துக்கிடையவனாய் அதனையே எய்துவான். நீ எது செய்தினும் அதனை நீ உண்பினும், எதை நீ ஹோமம் என்பினும், எதனை கொடுத்தாலும் எத்தவத்தை செய்தாலும் உனக்கு மகனே கடவுளுக்கு அர்ப்பணம் என்று செய். அர்ஜுனா, உயிர்களிடத்திலும் உள்ளே நிற்கும் ஆத்மா நான், அவ்வுயிர்களின் ஆதி நான், எடையும் அவற்றின் இறுதியும் நானே. எல்லாமே அவர்தான், நான் தான் செய்கிறேன், நீ கவலைப்படாதே அப்படிங்கிறார். ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஒளிகளில் நான் கதிர் சான்ற ஞாயிறு, கதிர் சான்ற ஞாயிறு, காற்றுக்களில் மருசி, நட்சத்திரங்களில் சந்திரன். இதெல்லாம் அவர்தான். வேதங்களில் நான் சாமவேதம், தேவரின் இந்திரன், புலன்களில் மனம் ஞான், உயிர்களிடத்தே உணர்வு நான். சூத்திரர்களில் நான் சங்கரன், இயக்கர் அரக்கருள் ஞான் குபேரன், வசுக்களில் நான் தீ, மலைகளில் மேரு. அர்ஜுனா, இன்று இங்கே என்னுடலில் சராசரமான உலகம் முழுவதும் ஒருங்கு நிற்பதை பார். அதாவது அவருடைய ஞானத்தை காட்டுகிறார். இன்னும் வேறு நீ எதை காண விருப்பினும் அதை இங்கு காண்பாய். உன்னுடைய இயற்கையான இக்கண்களால் என்னை பார்க்க முடியாது. உனக்கு ஞானக்கண் கொடுக்கிறேன், என்னுடைய சர்வ யோகத்தை பார். காண்பதற்கரிய என் வடிவத்தை இங்கே கண்டனாய். தேவர்கள் கூட இவ்வடிவத்தை காண எப்போதும் விரும்பி நிற்கிறார்கள். என்னை நீ கண்டபடி இவ்விதமாக வேதங்களாலும் தவத்தாலும் தானத்தாலும் கேள்வியாலும் என்னை காணுதல் இயலாது.
பிரதிதினம் சொல்லாத பக்தியால் மாத்திரமே என்னை இவ்விதமாக அறிதலும் உள்ளபடி காணுதலும் என்னுட்புகுதலும் இயலும். என் தொழில் செய்வான் என தலை கொண்டோன் என்னுடைய அடியான் பற்றெல்லாம் இற்றான் எவ்வுயிரிடத்திலும் பகமை இல்லாதான் யாவன் பாண்டவா அவன் என்னை எய்துவான். அவருடைய தரிசனத்தை காட்டுறாரு. சகல லோகங்களும் என்னுடைய தான் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறாரு. அதை நீ பார்த்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் உனக்கு நான் இட்ட விதி அப்படின்னு சொல்கிறாரு. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. அவர் செய்த கீதா உபதேசம் குருக்ஷேத்திர யுத்தத்தில் அந்த அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறாரு. அதில் இருக்க சன்ஸ்கிரிட் வெர்ஷனுக்கான தமிழ் பொருள் இதில் இருக்குது. படித்து பாருங்கள், பயன் பெறுங்கள். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பகவத்கீதையினுடைய லாஸ்ட் போர்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரொம்பவுமே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அடுத்த எபிசோட்லேருந்து உபநிடதத்தை பற்றி பார்க்கலாம். பை.